புலத்தியனின் பேரனும் விஸ்ரவசுவின் மகனுமான ராவணன் சிவபக்தியில் உயர்ந்தவனாகப் போற்றப்படுபவன். பிரம்மனின் வழிவந்த வேத நெறியாளனான ராவணன் தனது சீரிய தவத்தால் பரமேஸ்வரனை மகிழ்வித்து ஏராளமான வரங்களைப் பெற்றவன். இவனது வாழ்வின் முக்கியமான நிகழ்ச்சி கயிலை மலையை பெயர்த்தெடுத்ததுதான். சிவனுடைய திருவருள் பெற்று எட்டு திசைகளையும் வென்று இலங்கையை ராவணன் ஆண்டு வந்த காலமது. குபேரன் ஆளும் வட திசையிலுள்ள அலகாபுரியின் மீது ஒரு முறை படையெடுத்துச் சென்றான் ராவணன். போரில் குபேரனை வென்று அவனது நவநிதிகளையும் புஷ்பக விமானத்தையும் கைப்பற்றினான். புஷ்பக விமானத்தில் ஏறித் திரும்பும்போது சிவபெருமான் எழுந்தருளியுள்ள இமயமலையைக் கடக்க நேர்ந்தது. அங்கு காவல் நின்ற நந்திதேவர் அவனிடம், ராவணா, பரமேஸ்வரன் கொலுவீற்றிருக்கும் இந்த இடத்தின் மீது பறந்து செல்வது நல்லதல்ல, எனவே விலகிச் செல் என்றார். ராவணனுக்கு ஆத்திரம் வந்தது. கண்கள் சிவக்க நந்தி தேவரை நோக்கி, ஏ குரங்கு முகமுடையவனே, நான் ஏன் விலகிச் செல்ல வேண்டும்? என் வழியைத்தான் இந்த மலை தடுக்கிறது. இதை வேரோடு பறித்து எறிவேன் என்று கர்ஜித்தான். உடனே நந்திதேவர், ஏ மூடனே, உன் இஷ்டம் போல் நடந்து கொள். ஒன்று மட்டும் கூறுகிறேன். குரங்கு முகமென்று என்னை இகழ்ந்தாய். உன் அரசு குரங்குகளாலேயே அழியும் என்று சாபமிட்டார். ராவணன் புஷ்பக விமானத்திலிருந்து கீழே இறங்கி தன் இருபது கரங்களாலும் கயிலை மலையை பெயர்த்தெடுக்க முயன்றான். இந்த தகாத செயலால் கயிலாயமே குலுங்கியது. தேவர்களும் பூதகணங்களும் நிலை தடுமாறி ஒருவர் மேல் ஒருவர் விழுந்தனர். பரமேஸ்வரியான உமையவள் அச்சத்தால் நடுங்கி சிவபெருமானைத் தாவி அணைத்துக் கொண்டாள். சூழ்நிலையை உணர்ந்தார் எல்லாம் அறிந்த எம்பெருமான். ராவணனது செருக்கை அடக்க எண்ணி தன் வலக்கால் கட்டை விரலை கயிலை மீது ஊன்றினார் சிவபெருமான். அளவற்ற யானைகளின் பலம் நிறைந்த அந்த அழுத்தத்தை தாங்க முடியாத ராவணனின் விழிகள் பிதுங்கின, தோள்கள் நெறிப்பட்டன. அழுது அரற்றிய அவன் முன் வாகீசர் எனும் முனிவர் தோன்றினார். அழுது பயனில்லை ராவணா, சிவனின் கோபம் தணிய சாமகீதம் பாடு என்று கூறி மறைந்தார். தவறை உணர்ந்த ராவணன் தன் பத்துத் தலைகளில் ஒன்றை பறித்துக் கூடமாகவும் கையொன்றை தண்டாகவும் நரம்புகளைத் தந்தியாகவும் அமைத்து ஒரு வீணை தயாரித்து சிவபெருமானின் உள்ளம் கனியுமாறு அதை மீட்டி சாமகானம் பாடினான். அந்த இனிய இசை எங்கும் பரவியது. தேவர்கள் தங்களை இழந்தனர். சிவபெருமான் இசையில் நெகிழ்ந்து தன் கால் கட்டை விரலை எடுத்தார். அந்தச் சந்தர்ப்பத்தில் ராவணன் மலையை கீழே வைத்துவிட்டு இசையை முடித்துக் கொண்டான். சிவபெருமான் அவனுக்கு அருள் புரியும் வகையில் சந்திரகாசம் எனும் வாளையும் முப்பத்து முக்கோடி கால ஆயுளையும் அளித்தார். எல்லாவற்றையும் விட தமக்கு இணையாக அவனுக்கு ஈஸ்வரன் என்ற பட்டத்தையும் அளித்தார்.
எத்தனையோ பேர் பாடினாலும் இறைவனுக்கு ராவணன் பாடிய சாமகானமே பிடித்தமானது. இதை நினைவுகூரும் வகையில்தான் கோயில்களில் பெருந்திருவிழாவில் மலை போன்றதொரு வாகனத்தில் இறைவனை இருத்தி திருவீதி உலா காண்பது வழக்கமானது. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் பிராகாரத்தில் ராவணன் கயிலை மலையை பெயர்த்தெடுக்கும் காட்சியையும் அதன் மீது சோமாஸ்கந்தர் சந்நிதி அமைந்துள்ள மண்டபத்தையும் காணலாம். இது நெல்லை கயிலாயம் என்று போற்றப்படுகிறது. இதேபோல் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி ஆலயப் பிராகாரத்தில் கட்டுமலை ஒன்று அமைக்கப் பெற்று அதன் மீது சோமாஸ்கந்தரின் திருமேனி நிறுவப்பட்டுள்ளது. ராவணன் தாங்குவது போன்று அமைக்கப்பட்டுள்ள இந்த மலை மீது ஏறிச் செல்ல குறுகலான படிகள் உள்ளன. இதை மத்திய கைலாயம் என்பர். சென்னை அரண்மனைக்காரத் தெருவிலுள்ள ஸ்ரீகச்சாலீஸ்வரர் ஆலய வாயிலில் நுழைந்ததும் தரிசிக்கத்தக்க வகையில் ராவணேஸ்வர கைலாய பர்வதக் காட்சி பெரிய அளவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இவை தவிர காஞ்சிபுரத்தில் உள்ள மதங்கேசர், அமரேசர், கைலாயநாதர் கோயில்களிலும், மதுரை கம்பத்தடி மண்டபத்திலும், எல்லோரா கைலாயநாதர் கோயிலிலும் ராவணன் கைலை மலையை பெயர்த்தெடுக்க முயல்வது, இறைவன் தன் வலக்கால் கட்டை விரலை ஊன்றுவது, ராவணன் சாமவேதம் இசைத்து அருள் பெற்றது ஆகிய காட்சிகளைச் சிற்ப வடிவில் கண்டு இன்புறலாம்.